ரெண்டு விஷயமே சொல்லலாமா? ஒன்று, ஜாதகப்படி சொன்னதெல்லாம் ரசிப்பாங்க, எல்லாம் விரும்புவாங்க.
ம்.
ப்ராக்டிக்கலாகவும் இருக்குது. நான் அதை பலமுறை சொல்லியிருக்கேன். நகையை வச்சு வீடு கட்டுறாங்க, அது மிகப்பெரிய முட்டாள்தனத்துலேயே முட்டாள்தனம்.
ஆமா.
நீங்கள் எப்போ வந்து நகையை கொண்டு அடகு வைக்கிறீங்களோ அந்த நகை திரும்ப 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 அடகு கடைக்கு தான் போகும்.
ஏன் அப்படி சார்?
ஆனால் நியாயமான கடன்களுக்கு பரிகாரம் உண்டு. நான் குருதசையை பொறுத்தவரையிலும் கடன் ஆச்சுன்னா நான் சொல்லக்கூடிய விஷயம், நான் பார்த்தவரையிலும் நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறது.
ம்.
ஏன்னா சார் சம்மந்தம் இல்லாமல் சொல்கிறீங்கம்பாங்க, ஆனால் உண்மை அதுதான். இன்றைக்கி பத்து பேர் கடன் வந்தால் எட்டு பேர் அனாவசியமான வாங்கின கடனாகத்தான் இருக்கும். அதில் மாற்றமே இல்லை, உண்மை. அதனால் விதியை மதியால் வெல்லாம், அதுவே விதியாகத்தான் இருக்க முடியும். மாற்றக்கூடியதை மாற்றக்கூடிய சக்தி, மாற்ற முடியாத ஏற்றுக்கொள்ளக்கூடிய புக்தி, இது ரெண்டும் வேணும். இது ரெண்டும் இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
Bhakti Prime நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு ஜோதிடர் தான் இருக்கார். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பல வருடம் ஜோதிடத்தில் அனுபவம் கொண்ட ஒருத்தர் தான் டாக்டர் பூஷன் ஜி பழனியப்பன். முதல்ல ஒரு ஷோக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. ஒரு ஸ்லோகத்தோட ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
கணபதியோட ஸ்லோகம் சொல்லலாம்.
ம்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வர வரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. சொல்லுங்கம்மா.
இப்போ நிறைய பிரச்சனை அப்படின்னு பார்த்தா நிறைய புது புது பொருட்கள் வாங்குறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் பேசிக்காக அந்த கடன் கடன் பிரச்சனை தான் இப்போ இருக்கவங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய தொல்லையாக இருக்குது. ஸோ அதுக்காகவே அவங்க லைஃப்பில் முக்காவாசி அந்த நேரத்தையும் சரி வாழ்க்கையும் சரி செலவிட வேண்டியதாக இருக்குது. எதனால் இந்த கடன் வருது சார்?
ரெண்டு விஷயமே சொல்லலாமா? ஒன்று, ஜாதகப்படி சொன்னதெல்லாம் ரசிப்பாங்க, எல்லாம் விரும்புவாங்க.
ம்.
ப்ராக்டிக்கலாகவும் இருக்குது. நான் அதை பலமுறை சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு அறுபது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்குறீங்கன்னா ஒரு நாற்பது லட்ச ரூபா உங்ககிட்ட இருக்கட்டும்.
ம்.
இருபது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் கடன் வாங்கி வீடு வாங்க.
ஓகே.
அந்த இருபது லட்ச ரூபா அடைக்கிறதுக்கும் பிளான் பண்ணிக்கோங்க. Point number one. Point number two, நீங்கள் வீடு கட்டும்போது அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கட்டுறேன்னா அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணாதீங்க. உங்கள் ஃப்ரெண்டு வந்து சொன்னார்னு மேலே ஒரு ரூம் போடுறது, கபோர்டு உங்கள் இதுக்குள்ளே வராது பட்ஜெட்டுக்குள்ளே. நான் கபோர்டு ஃபுல்லாக போடுறேன்னு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு லட்ச ரூபா கடன் வாங்குறது, அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் கட்ட சொன்னாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு பாத்ரூம் கட்ட சொன்னாங்கன்னு எல்லாருமே இந்த தப்பை பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். ரெண்டு. மூணாவது, கடன் வாங்கி ஒரு கார் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு கார் முதல்ல தேவையான்னு பார்க்கணும். அவசியமாக காருன்னு பார்க்கணும். நிறைய பேர் வாங்கி வச்சு வார வாரம் சண்டே மட்டும் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு நீங்கள் வாடகை வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம், நல்ல சேஃபான டிரைவராக பார்த்து எடுத்துகிட்டு போயிடலாம்.
ம்.
நீங்கள் டோட்டலாக கணக்கு பண்ணிங்கன்னா கார் வந்து உங்களுக்கு டிப்ரிசியேஷன் வேல்யூ கூட. இதெல்லாம் ப்ராக்டிக்கலான விஷயம் நான் சொல்கிறது.
ம்.
மூணா நா நாலாவது வந்து வந்து நகையை வச்சு வீடு கட்டுறாங்க, அது மிகப்பெரிய முட்டாள்தனத்துலேயே முட்டாள்தனம்.
ஆமா.
நீங்கள் எப்போ வந்து நகையை கொண்டு அடகு வைக்கிறீங்களோ அந்த நகை திரும்ப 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 அடகு கடைக்கு தான் போகும்.
ஏன் அப்படி சார்?
அது உங்கள் மைண்டே எப்படின்னா செட் ஆகுதுன்னா, ஒரு பணப்பிரச்சனை வந்தோடனே நகையை கொண்டே வைக்கலான்னு தான் உங்களுக்கு தோணும். ஒன்ஸ் பழகிட்டீங்கன்னா, ராமசாமி கேட்டால் கொடுப்பாருன்னு பழகிட்டீங்கன்னா அடுத்த ராமசாமி தான் நீங்கள் போய் கேட்பீங்க.
ஆச்சுங்களா? நீங்கள் ஒருத்தருக்கு இருபது ரூபா கொடுத்துட்டீங்க அன்றைக்கினா அவர் உங்களை பார்த்தோன்னே இவர் இருபது ரூபா இன்றைக்கி நாற்பது ரூபா தருவாருன்னு தான் அவர் மைண்ட் எதிர்பார்க்கும். இயற்கையோட விதியே அதுதான். ஸோ அதனால் நகையை வச்சு அடகை வச்சு வீடு கட்டாதீங்கன்னு பலமுறை சொல்லியிருக்கேன். ஸோ வாகனங்கள் வாங்குறது நான் சொல்லிட்டேன். என்னென்னா உங்களுக்கு யூஸ் ஆகுதான்னு பாருங்கள். அப்படி யூஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கினீங்கன்னா ஆறு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபா உங்கள் பணமாக இருக்கணும். நீங்கள் கடன் கிடைக்குதுன்னு ஒரு லட்ச ரூபா குடிச்சிட்டு ஒம்பது லட்ச ரூபா கடன் வாங்கினீங்கன்னா அதோட வட்டி எல்லாம் கணக்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாஸ் தான். அதை நீங்கள் ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா கூட பெரிய லாபமாக இருக்கும், உங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் ப்ராக்டிக்கலான விஷயம். இதில் வந்து சாதாரண ஒரு தசை நடக்குதுன்னு வைங்களேன். இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு நார்மலான தசை போகிறோம், வேலை செய்கிறோம், வருமானம் வருது, சாப்பிட்றோம், ஹாப்பியாக இருக்கும். வீக்கெண்ட் எங்கேயோ ஒரு நாளைக்கு போகிறோம், ஒரு ஆயிரம் ரூபா செலவழிக்கிறோம், சந்தோஷமாக இருக்கும். அப்படிங்கிற சாதாரண திசைகளில் இந்த மாதிரி கடன் வாங்கினா உங்களுக்கு பிரச்சனை தான். அதியோகமான திசையில் நீங்கள் கடன் வாங்கலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணுறவங்க பண்ணலாம். சரி, இப்போ கடனே வாங்கக்கூடாதுன்னு நான் வாங்கக்கூடாதுன்னு சொல்லவே வரல. மினிமமாக கடன் வாங்கினா நமக்கு கட்ட முடியும். அதேமாதிரி ஒரு கடன் வாங்கி நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா உங்களுக்கு ஏதோ அப்பா அம்மா தருவாங்க, உண்மையிலே தருவாங்க. இல்லை நான் ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கேன் சார், விற்றா கடன் அடைச்சிடலாம் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கடன் வாங்கலாம்.
ம்.
எந்த சோர்ஸுமே இல்லாமல் நீங்கள் கடன் வாங்குறதுங்கிறது மிக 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 பைத்தியக்காரத்தனம். இது எல்லாமே கொஞ்சம் ப்ராக்டிக்கலான விஷயம். இதை நான் இந்த ஆரம்பத்துலேயும் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
சரி, இது வந்து ஓகே. சரி, ஜாதகப்படி கடன் என்ன, அதைத்தானே உங்கள்கிட்ட கேட்குறேன். நீ என்னமோ இந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு அட்வைஸே பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் கேட்பாங்க என்கிட்ட. நான் வேறு வழியில் அட்வைஸ் பண்ணுறதை பண்ணி தான் ஆகணும்னு பண்ணிடுவேன். நான் பார்க்குறவங்கள ப்ராக்டிக்கலாக. சரி, கடன் வந்து உங்களுக்கு ஜாதகப்படி பார்த்தா ஆறாம் இடம் பலம் பெறணும். ஆறாம் இடம் பலமாக இருந்தால் ருணரோக சத்ருஸ்தானம், இது பலமாக இருந்தால் கடன் வரும். ஆறு குடன் லக்னம் ஏறினா கடன் வரும், ஆறு குடன் உச்சம் ஏறினா கடன் வரும், ஆறு கூட நீச்சபங்க ராஜயோகமானா கடன் வரும், நோய் வரும். அந்தந்த ஜ தசாபுக்தியை பொறுத்து. ராகு தசையில் அகலக்கால் வச்சு கடன் வர வாய்ப்பு இருக்குது. சுக்கிர தசையில் ஆடம்பரம் பண்ணி கடன் பட வாய்ப்பு இருக்குது. கே திசையில் சூதாட்டம் போன்ற விஷயங்களோ தவறான வழிகளில் போய் கடன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆன்மீகங்கிற பேரில் கூட கடன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து சனி திசையில் வந்து எதையாவது எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இல்லை ஏதோ ஒன்று பிஸ்னஸ் பண்ணுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு அகலக்கால் வச்சு கடன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்ற திசைகள்லாம் கடன் வராதான்னு கேட்காதீங்க. சிம்ம லக்னத்துக்கு குரு திசையில் கடன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏகப்பட்ட கலாட்டா பண்ணி பெரிய கடனாளி ஆகிடுவாங்க. ஆக்சுவலாக சிலர் சொல்லுவாங்க குடியினால் கடன் ஆகிட்டார், மற்ற மது பழக்கம் அப்புறம் வந்து மற்ற புகைப்பழக்கத்தினால கடன் ஆகிட்டார் அப்படிம்பாங்க. அதுவும் ஜாதகம் தான் காரணம். ஆனால் வந்து மது பழக்கத்தால் ஒருத்தர் பெரிய கடன் ஆகுறாங்கன்னா அதை அதை செலவழிக்கிறதுனால கடன் ஆக மாட்டாங்க. அதனால் எடுக்கிற தப்பான முடிவுகளில் கடன் வாங்க, உணர்ச்சி வசப்பட்டு முடிவு எடுக்கிறதுன்னு இருக்குல்ல, அதில் கடன் ஆகும். இந்த ஆறு குடன் பலம் பெறது இல்லாமல் இப்போ ராகு தசை நடக்குதா, ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறது, அதிகமாக சம்பாரிச்சாலும்னு ஆசைப்படுறதால கடன் ஆகிடுவாங்க. ஆனால் நியாயமான கடன்களுக்கு பரிகாரம் உண்டு.
அதில் தப்பு நல்லா உண்டு நல்லா. ஆனால் ஒருத்தருக்கு நான் வந்து ஓசூரில் சொன்னேன், நீங்கள் வந்து அது ரொம்ப நாள் முன்னாடி நடந்த நிகழ்ச்சி, அடிக்கடி இது நடக்கிற நிகழ்ச்சி தான், பதினாறு வாரம் விளக்கேற்றுங்க அப்படின்னு. அவர் ஒரு பாஞ்சு லட்ச ரூபா கடன் வச்சுருந்தார். ஒரு ஆறு வாரம் விளக்கேற்றினார் போயிட்டு கோயிலில். ஆறு வாரம் விளக்கேற்றிட்டு ஃபோன் பண்ணார், சார் ஆறு வாரம் விளக்கேற்றிட்டேன் சார், இன்னும் ஒரு லட்ச ரூபா கூட குறையலை, ஏன் நீங்கள் ஏற்றுங்க சார் தொடர்ந்து அப்படின்னு. இல்லை நான் நாலு வாரம் ஏற்றுறோன்னா நாலு லட்சம் குறையும்னு நினச்சேன், அஞ்சாவது வாரம் ஏற்றுனா அஞ்சு லட்சம் குறையும்னு நினச்சேன், ஆறாவது வாரம் ஏற்றுனா ஆறு லட்சம் குறையும்னு நினச்சேன் நான். சார் அப்படி பார்த்தா நானும் நிறையா கோடிக்கணக்கில் வாங்கிட்டு விளக்கேற்றிட்டு போயிடுவேன், செஞ்சுக்கிட்டே வாங்க படிப்படியாக குறையும். இந்த மாதிரி மூட நம்பிக்கைக்கு நிறைய பேர் இருக்காங்க. பொதுவாக கடனுக்கு பார்த்தீங்கன்னா பணம் வர்றதுக்கான வழியை தேடணும்ல, உழைப்பும் வேணும், ப்ராக்டிக்கலாக அதுக்கான வழிமுறையும் பார்க்கணும். ரெண்டாவது பைரவர் வழிபாடு, தேய்பிர அஷ்டம பைரவர் வழிபாடு. இன்றைக்கி தேய்பிர அஷ்டமி இன்றைக்கி பைரவர் கோயிலில் அவ்வளோ கூட்டம். இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த பைரவர் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. நான் க அப்போல்லாம் அப்படியே மறைமுகமாக பைரவர் கும்பிட்றவங்க இருப்பாங்க, பைரவருடைய உபாசகர்கள் தான் ஜாஸ்தி இருப்பாங்களே தவிர பொதுமக்கள் போய் பைரவர் ஜாஸ்தி கும்பிட மாட்டாங்க. பிரதோஷத்துக்கே கோயிலுக்கு போக மாட்டாங்க. ஸோ அந்த பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் நரசிம்மரை கும்பிட்றது கடன் தீர்க்கும். நரசிம்மரோட ருண நிவாரண ஸ்தோத்திரம்னு ஒன்று இருக்குது, அதை வழிபடுறதுல கடன் தீரும். ராகு தசையில் கடன் ஏற்பட்டால், ராகு தசையில் பெரும்பாலான பேர் கடன் ஏற்பட்டுரும். எப்படின்னா ஒரு பத்து ரூபா லாபம் கிடைக்கும்னு ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அடுத்து இருபது ரூபா கிடைக்கும், அடுத்தது பண்ணுவாங்க முப்பது ரூபா கிடைக்கும், அடுத்தது பண்ணுவாங்க முந்நூறுரூவாய்க்கு பண்ணலாம் நல்ல லாபம் போடுவாங்க, மொத்தம் போயிடும். அப்படி மாட்டுவாங்க. ஏன்னா மீனை போட்டு பிடி, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற கதை தான். அது மாதிரி கடன் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் காளி. காளியை பிடிக்கிறது துர்காவை பிடிச்சா அந்த கடன் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ராகு தசையில் பெரும்பாலும் கடன்காரன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. கொடுக்குற மாதிரி கொடுத்து கெடுத்து விட்ருவோம் ஒரு தசாபுக்தியை. அதேமாதிரி குரு தசையில் கடன் ஆயிடுச்சுன்னா, எல்லாருமே குரு தசையில் கடன் ஆயிடுச்சுன்னா ஒரு சிலர் சிவனை கும்பிடும்பாங்க, ஒரு சிலர் வந்து போயிட்டு பெருமாளை கும்பிடும்பாங்க, ஒரு சிலர் தட்சிணாமூர்த்தியை கும்பிடும்பாங்க. நான் பா முருகனை கும்பிடக்கூடியவங்களும் இருக்காங்க. நான் குருதசையை பொறுத்தவரையிலும் கடன் ஆச்சுன்னா நான் சொல்லக்கூடிய விஷயம் நான் பார்த்தவரையிலும் நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறது. ஏன்னா சார் சம்மந்தம் இல்லாமல் சொல்கிறீங்கம்பாங்க, ஆனால் உண்மை அதுதான். சுக்கிர தசையிலும் இங்கே அசுரகுரு தேவகுரு ரெண்டு திசையிலையும் கடன் ஏற்பட்டால் அவங்க வழிபடக்கூடியது நரசிம்மர் தான். அதுவும் பிரதோஷத்தன்னைக்கு போய் நரசிம்மரை கும்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக கடன் தீர வாய்ப்பு இருக்குது, ஏதோ வழி கிடச்சிரும். அப்புறம் வந்து நீங்கள் சனிக்கிழமையில் கடனை தீர்த்தாலோ, இந்த மைத்திரேய முகூர்த்தம்னு ஒரு கணக்கு இருக்குது, அது இப்போ எல்லாருமே போடுறாங்க, நம்மளுமே போட்டிருக்கோம் அதை.
ம். ம்.
அந்த நாட்களில் போய் கடனை கொஞ்சம் தீர்த்தாலும் கடன் கண்டினியூவாக குறையும்.
ஓகே.
இப்போ நீங்கள் காலையில் நாலரை டு ஆறு மணிக்கு வந்து போயிட்டு கடனை தீர்த்தா தீருங்கிற ஒரு கோட்பாடு தான். நாலரை மணிக்கு எங்கே போய் தீர்க்கிறது? ஆன்லைனில் வேணால் அமுச்சு பார்க்கலாம், அது ஒரு முயற்சி.
ம்.
அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கடனை கொடுத்தோம்னா கடன் தீரும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. சனிக்கிழமை கடன் முடிஞ்ச அளவுக்கு வாங்கக்கூடாது, தீர்த்து பழகணும் சனிக்கிழமை அன்னைக்கு ஆக்சுவலாக.
ம்.
அது மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கடனை தீர்த்தாலும் சீக்கிரம் தீர்றதுக்கான வாய்ப்பு. நான் அப்படியே எளிமையான விஷயங்களை மட்டும் சொல்லிகிட்டே போகிறேன்.
ம்.
நிறைய விஷயங்கள் இருக்குது, சில வேர்கள் இருக்குது, அதை வச்சு வழிபடக்கூடிய முறைகள் இருக்குது. அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் ரொம்ப கமர்ஷியலாக போயிட்டே இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி வழிபாட்டு முறைகளில் நீங்கள் ருண நிவாரண ஸ்தோத்திரம் இருக்குது. தேவதாகாரி சித்தியத்தம் ஜபாஸ்தம்ப சமுத்வம் ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தின்னு வரும். இந்த ருணமுக்திங்கிற இடத்துல ருணத்தை எடுத்துகிட்டு ரோகம்னு போட்டிங்கன்னா வியாதி போகிறதுக்கான மந்திரமும் அது ஆகிடும், ரோகமுக்தின்ட்டு. ஸோ அதை வந்து மூணு முறை டெய்லி படித்தாவே கடன் தீரும். ஆஞ்சநேயரோட ஸ்லோகங்களை சனிக்கிழமை அன்னைக்கு படிச்சிங்கன்னா கடன் தீரும். சாதாரணமாக ஆஞ்சநேயரோட காயத்ரி, ஓம் ஆஞ்சநேயா இவித்மகே வாயு புத்ரா இதுமிகி தன்னோ அன்மது, ஒருத்தருக்கு ஒரு மாதிரி வச்சுக்கோங்களேன். யார் சனி தசை நடக்குதா ஆஞ்சநேயர் வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த குரு சுக்கிரனுக்கு நரசிம்மர் வழிபாடு. இதெல்லாம் கடன் தீர்க்கிறது. முடிஞ்ச அளவுக்கு அகலக்கால் வைக்காமல் இருக்குது, பேராசைப்படாமல் இருக்கிறது, நிறையா போட்டு நிறையா சம்பாதிச்சலாம் பண்ணி நிம்மதியை கெடுத்துக்கிறது, இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணாவே இன்றைக்கி பத்து பேர் கடன் வந்தால் எட்டு பேர் அனாவசியமான வாங்கின கடனாகத்தான் இருக்கும். அதில் மாற்றமே இல்லை. அவங்க மட்டும் கொஞ்சம் அடக்கமாக இருந்து கரெக்டாக கேல்குலேட்டிவ் மைண்டில் இருந்துட்டாங்கன்னா பெரிய கடன் வர்றதுக்கான வாய்ப்பே இருக்காது. ஆனால் இந்த விஷயம் எல்லாருக்குமே போர் அடிக்கும் நான் சொன்னது. அதே நீ காலையில் எந்திரி பச்சைக்கற்பூரத்தை எடுத்து தண்ணிக்குள்ளே போடு, அதோட ரெண்டு ஏலக்காயை போட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டேன்னா உன் கடன் தீர்ந்துரும்னா அதை மெனக்கட்டு நூற்றம்பது பேர் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க டெய்லி காலையில். அதைத்தான் எல்லாருமே விரும்புகிறாங்க. நான் கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்கும், ப்ராக்டிக்கலான உண்மை. ஆனால் கடன் தீர்றதுக்கு நிறைய பரிகாரங்கள் சொல்கிறோம். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதத்துக்கு ஒரு ஒரு பரிகாரம் இருக்கும். அது அந்த தசாபூத்திகள் அடிப்படையில். நான் சிலருக்கெல்லாம் அந்த மூணு வருஷம் ராகு தசையில் சுக்கிர புத்தியில் கடன் வந்துடும். கன்னியில் செவ்வாய் இருக்கும்போது கையில் இருந்த பணமெல்லாம் போய் கடன் ஏற்பட்டுரும். நான் சொல்கிறது பத்து பேரில் ஒம்பது பேருக்கு, எல்லாருக்கும் பத்துக்கு பத்து எடுக்கக்கூடாது எப்போவுமே. இந்த ஜோதிடத்தில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடைமுறையில் ஒரு சிலருக்கு ரொம்ப கரெக்டாக அது அமைஞ்சிரும் ஃபார்முலா படி. நிறையா பேருக்கு ஃபார்முலா படி அமையாது, ரூல்ஸ் படியெல்லாம் இருக்காது, கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். அதை நிறையா பேர் இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்கன்னு விமர்சனம் பண்ணுறாங்க. ப்ராக்டிக்கலாக பார்த்துக்கிட்டே இருந்தால் தெரியும் இவங்களுக்கு இப்படி தான் இருக்கும், ஒரே திசை ஒரே இடத்துல இருக்கும், ஒரே நேரத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க, பத்து நிமிஷம் வித்தியாசத்தில். பத்து நிமிஷத்துக்கெலாம் வித்தியாசமே படாது. அவங்க சூழ்நிலை, அந்த இருந்த கிரகங்கள் இருந்த நிலை, கர்ப்ப செல்லு போக பாக்கின்னுறாங்க. எப்போ கரு உருவானாலும் அதான் கரெக்ட் ஜாதகம், அதை கண்டே பிடிக்க முடியாது. அப்போ அது போக எடுக்கும்போது ஒரு எழுபது பர்சன்ட் தான் ஜாதகங்கிறது. அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது எழுபத்தஞ்சு. சில ஜாதகத்துக்கு துல்லியமாக பலன் விழுந்துடும், சில ஜாதகத்துக்கு முன்ன பின்ன இருக்கும். அதை பொறுத்து பரிகாரங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக அதை செய்யும்போது வழி கிடச்சிரும். யாருக்கு வழி கிடைக்கும் அப்படின்னா யாருக்கு தலையெழுத்து தீரணும்னு இருக்கோ அவங்க தான் சரியான வழியை போய் பிடிப்பாங்கங்கிறது உண்மை. அதனால் விதியை மதியால் வெல்லாம், அதுவே விதியாகத்தான் இருக்க முடியும். மாற்றக்கூடியதை மாற்றக்கூடிய சக்தி, மாற்ற முடியாதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய புக்தி, இது ரெண்டும் வேணும். இது ரெண்டும் இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
இப்போ இறுதியாக ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன் சார். இப்போ நீங்கள் அந்த ஆஞ்சநேயர் ஸ்லோகம் சொன்னாலும் கடன் தீரும் அப்படின்னு சொன்னீங்களா, அதே மாதிரி இந்த ஹனுமன் சாலிசா வந்து அ பதினோரு முறை படிக்கிறதுனால டெய்லியும் படிச்சாலும் ரொம்ப நல்லது. இல்ல சனிக்கிழமை சனிக்கிழமை படிச்சாலும் வீட்ல எப்பவுமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குன்றாங்களே! உண்மையா சார்?
உண்மை நூற்றுக்கு நூறு உண்மை தான். ஆனால் அதையும் வந்து நீங்கள் ஒரு விஷயம் சொல்லணும். நான் ஏற்கனவே சொன்னேன்னு நினைக்கிறேன், நம்ம சேனல்லேயும் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திருச்சியில் நான் ஒரு கிளைண்ட், ஒரு அம்மா வந்தாங்க, தெரிஞ்சவங்க கூப்பிட்டு வந்தாங்க, ஒரு டீச்சர் கூப்பிட்டு வந்தாங்க.
ம். ம்.
அவங்க வந்து சொன்னாங்க, ஐயா எனக்கு ரொம்ப கஷ்டம், என் குடும்பம் ஃபுல்லாகவே கஷ்டப்படுது, என் பையன் என் பொண்ணு எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் நான் ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் பூஜைகள் பண்ணுறேன்னாங்க. என்னம்மா பண்ணுறீங்கன்னு கேட்டேன். டெய்லி விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கிறேன், லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கிறேன், ஹனுமன் சாலிசா மூணு முறை படிக்கிறேன், லக்ஷ்மி அஷ்டகம் மூணு முறை படிக்கிறேன், கந்தாஷ்டி கவசம் படிக்கிறேன், சண்முக கவசம் படிக்கிறேன், லக்ஷ்மி அஷ்டகம் படிக்கிறேன், இப்படி எல்லாம் சொன்னாங்க. நிறையா அஷ்டோத்திரம் பண்ணுறேன், இவ்வளோ பண்ணி என் கஷ்டம் தீர மாட்டேங்குது அப்படின்னா. நான் சொன்னேன் அந்த மாட்டேன், எல்லாத்தையும் நிறுத்துங்கம்மா, மொத்தத்தையும் நிறுத்திடுங்க.
ம்.
நிறுத்திட்டு காலையில் எழுந்துச்சு காஃபி பிடிச்சா காஃபியை பிடிங்க, குடிங்க, பிடிச்சா காஃபி பிடிச்சா காஃபியை குடிங்க, டீ குடித்தா டீயை குடிங்க, இல்லை கஞ்சி கூழ் எது பிடிக்குதோ குடிங்க, ஆனந்தமாக இருங்க, பழைய பாட்டுகளை கேளுங்க, சினிமா பாட்டெலாம் கேளுங்க அப்படின்னா. என்ன சார் கிண்டல் பண்ணுறீங்க சாமி நீங்கள், நான் வந்து இவ்வளோ கஷ்டம்னு சொல்கிறேன், கிண்டல் பண்ணலாமா, சீரியஸாக இதை ஒரு மாதம் செய்யுங்க, செஞ்சுட்டு அப்புறமா நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு. அவங்க வந்து அதை அவங்களாம் ஏற்றுக்க முடியல. அவங்க வந்து நான் பெரிய பரிகாரமாக சொல்லுவேன், இல்லை ஒரு பெரிய ஸ்டோன்லாம் சொல்லுவேன்னு எதிர்பார்த்தா நான் இப்படி சொல்லிட்டேன். அதை நான் வேடிக்கைக்காக சொல்ல, சீரியஸாக நிறையா பேர்ட்ட நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். அப்புறம் அந்த டீச்சர் சொல்லியிருக்காங்கல்ல, நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்க அப்படின்னு. ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு அந்த அம்மா வந்து இப்போ நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேங்க, என் மேலே நிறுத்திட்டீங்க, நல்லா அந்த அம்மா ஞாபகம் வந்தது, நிறுத்திட்டீங்களான்னு கேட்டேன். ஒரு ஆறு ஏழு மாதம் முன்னாடி வந்தாங்க. இப்போ லாஸ்ட்டு மாதத்துக்கு எஸ் ஆக ஆகஸ்ட்டில் நாங்கள் போகல, ஜூலையில் வந்தாங்க. எல்லாம் சரியாயிடுச்சுங்க, மேக்ஸிமம் நல்லா இருக்கேன். ஆனால் ஏன் இப்படி நான் இவ்வளோ படிச்சேன்னாங்க. அது என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, இந்த அம்மா ஃபுல் ஸ்ட்ரெஸ்ஸுலேயே அதை படிக்கிறாங்க. முழுக்க முழுக்க அந்த கவலையிலேயே வந்து இதை படிக்கலைன்னா அவ்வளோதான், இதை படித்தாதான் எனக்குன்னு வலுக்கட்டாயப்படுத்தி ஒரு விஷயத்தை திணிக்கும் போது நீங்கள் வலுக்கட்டாயப்படுத்தி உணவை சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் ஜீரண கோளாறு வரும், கேஸ்ட்ரிக் ஆகும், இல்லை ஃபுட் பாய்சன் ஆகும். எதையுமே வலுக்கட்டாயப்படுத்தி செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் ரியாக்ட் ஆகும்.
ஓகே.
நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கோயிலுக்கு போகும்போது வலுக்கட்டாயப்படுத்தி அந்த கோயிலுக்கு போகணும்னு, கிருத்திகை அன்னைக்கு போகணும்னு அடித்து பிடிச்சி கஷ்டப்பட்டு போகிறாங்க. பிரயோஜனம் இல்லை. எப்போவுமே அது ஒரு தன்மையாக, எளிமையாக, அழகாக, ஒரு தவமாக, தவம் சொல்கிறதே தவமே வந்து எப்படி சொல்லணும்னா அதை சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அப்படி ஒரு சுகமாக பண்ணணும். எந்த விஷயமே சுகமாக இருந்தால் அது சக்ஸஸ் தான். அது காலையில் எந்திரிக்கும் போதே நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக சந்தோஷம்தான். அது எழுந்தோடனே கரண்ட் முன்னாடி துக்கமாக சண்டை போட்டு நாயை எந்திரி பேயை எந்திரின்னு கத்திக்கிட்டு இருந்துச்சிங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக துக்கம் தான். அதுபோல் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு அந்த ஸ்லோகங்களை படிச்சதுனால ஸ்லோகம் அவங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. வலுக்கட்டாயப்படுத்திக்கிறது அது பண்ணக்கூடாது. ஸோ அதை விட்டுட்டு அவங்க ரிலாக்ஸாக இருந்தோன்னே அவங்களுக்கு ஒரு பாரம் குறையுது பாருங்கள் மேலேருந்து.
ம்.
சார் இன்றைக்கி படிக்கலைனாலும் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு இருக்காங்க பாருங்கள். அதுதான் முக்கியமாக வேணும். படித்தா சந்தோஷமாக படிக்கணும், அப்போ தான் அதுக்கு எஃபெக்ட். நீங்கள் என்னத்தை படித்தா அனுமன் சாலிசா எல்லாமே நல்ல விஷயந்தான். எந்த ஸ்லோகமும் கெடுதலான ஸ்லோகம் எதுவுமே இல்லை. ஆனால் தேவாரமாக இருக்கட்டும், திரு திருவாசகம், திருமுறைகளில் உள்ள தேவாரத்தில் உள்ள திருமுறைகள் எல்லாமே நீங்கள் ஆனந்தமாக படிச்சீங்கன்னா கண்டிப்பாக பயன் தரும், தராமல் போகாது. அதை விட துக்கமாக படிச்சீங்கன்னா உங்கள் துக்கம்தான் கூடும், அதில் மாற்றமே கிடையாது.
கண்டிப்பா. அழகா சொன்னீங்க. நம்ம எண்ணங்கள் எப்படியோ அப்படித்தான் நம்ம வாழ்க்கையும் அமையும்னு தெளிவா சொன்னீங்க சார். அ உங்களுடைய பொன்னான நேரத்த எங்களுக்காக செலவு பண்ணி, பல கேள்விகளுக்கு எங்களுக்கு புரியிற மாரி விட சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி. அருமையான நேயர்கள் வச்சுருக்கீங்க. அந்த நேயர்களுக்கும் ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் உரிமையாளர்களுக்கும் மிக மிக நன்றி. வாழ்த்துக்கள்மா.